விசாகம் நாலாவது பாதம் அனுஷம் கேட்ட இந்த நட்சத்திரங்களை பிறந்த விருச்சிக ராசி என்பர்களே, விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் இதுவரை அர்த்தாஷ்டம சனியாக இருந்த சனி பகவான் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் வருகிறார். அதன் மூலமாக காரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. இதுவரை இருந்த தடைகள், சுக குறைவுகள் அனைத்தும் விலகும். நண்பர்கள் உறவினர்களுடன் இருந்த பகைகளும் விலகி அவர்களும் உங்கள் மீது நட்பை பாராட்டுவார்கள். உங்கள் ராசி குருடைய பார்வை இருக்கிறது, தெய்வ பலம் இருக்கிறது. அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். மே பதினான்காம் தேதிக்கு பிறகு குரு பகவான் உங்கள் ராசி எட்டாம் இடத்தில் வருகிறார். அப்பொழுது எட்டாம் இடத்தில் குரு சஞ்சாரம் செய்கின்ற மே பதினான்காம் தேதிக்கு பிறகு சிறிது வயிறு உஷ்ணம் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அப்பொழுது காரமான பொருட்களையும் அஜீரணம் ஏற்படுத்தக்கூடிய பொருட்களையும் சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. மே பதினான்காம் தேதிக்கு பிறகு மற்றவர்களுக்கு ஜாமீன் போடுவதையோ அதிகமாக கடன்களை கொடுப்பதையோ தவிர்த்து விட வேண்டும். அவ்வாறு கொடுத்தால் பணம் திரும்பி வராது. ஜாமீன் போட்டால் அந்த பணத்தை நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். அடுத்து கேது பகவான் மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானம் வந்து பத்தாம் இடத்துக்கு வருகிறார். அப்பொழுது தொழில்துறையில் அலைச்சல் மிக அதிகமாக இருக்கும். அலைச்சல் இருந்தாலும் அதற்குரிய வருமானம் பெறுவதற்கு மிகவும் சிரமப்பட வேண்டியிருக்கும். ஆகவே மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் இடத்தில் இருந்த ராகுபகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் வர இருக்கிறார். ஆகவே அந்த சமயத்தில் சிறிது தாய்க்கு உடல் நல கோளாறுகள் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும். இந்த வருடம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் அவசியம் ஒரு முறை வியாழக்கிழமையன்று திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானுக்கு உங்களால் முடிந்த அளவு சந்தனத்தை கொடுக்க வேண்டும். தட்சிணாமூர்த்திக்கு உங்களால் முடிந்த அளவு மஞ்சள் தூள் கொடுக்க வேண்டும். அடுத்து அங்கே இருக்கின்ற பெருமாளுக்கு இரண்டு துளசி மாலையை, நின்ற பெருமாளுக்கு ஒரு துளசி மாலை, சயன பெருமாளுக்கு ஒரு துளசி மாலை என்று ரெண்டு துளசி மாலை அணிவிக்க வேண்டும். இந்த பிரார்த்தனையின் மூலமாக இந்த வருடம் உங்களுக்கு ஓரளவு வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும், சிரமங்களை ஓரளவு குறைத்து கொடுக்கும். இந்த வருடம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த காரியத்திற்காக வெளியே செல்வதாக இருந்தாலும் ஒரு முறை நெய் சோறு சாப்பிட்டு விட்டு வடக்கு நோக்கி செல்ல வேண்டும். அதன் பிறகு எந்த திசைக்கு வேண்டாலும் போனலாம். அவ்வாறு செய்தால் நீங்கள் எடுத்த காரியங்கள், சென்றிருக்கின்ற காரியங்கள் விருத்தி ஏற்படுத்தி கொடுக்கும். அனுஷனத்தில் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கொள்ளு, ஒரு கொள்ளு சமைத்த கொள்ளு நீங்கள் சாப்பிட்டு விட்டு எந்த திசைக்கு போனாலும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். அடுத்து கேட்டையில் பிறந்தவர்கள் எள்ளுருண்டை நீங்கள் செய்து வைத்திருக்க வேண்டும். அந்த எள் உருண்டையில் இரண்டு எள் உருண்டையை சாப்பிட்டு விட்டு தெற்கு அல்லது மேற்கு நோக்கி முதலில் நகர்ந்து அதன் பிறகு எந்த திசைக்கு வேண்டுமானாலும் செல்லலாம். அதன் மூலமாக நீங்கள் காரியத்தை சாதித்து கொள்ள முடியும். இந்த காரிய சாதனத்தின் மூலமாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் அறுபது சதவீத நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.